ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
தம்பி வாய்க்குள்ள போண்டா போட்டிருக்கிறான்.
ஆமா.
வந்தாச்சு, காயத்ரி கூப்பிட்டு வந்தாச்சு. சந்தை செலவெல்லாம் முடிச்சிட்டோம். சந்தை கையோட சரி சந்தை செலவு முடிச்சுட்டு போயிடலான்ட்டு பாருங்க, நல்லா பை வரையும் வாங்கியாச்சு.
வாங்கியாச்சுங்க.
முறுக்கு போண்டா வாங்கியாச்சு.
ம்.
விளாக் எடுக்கலான்னு பார்த்தேன். சரி விளாக் எடுத்தோம்னா யார் இப்போ எத்தனை டைம் இதை எடுத்து போடுறது சந்தை விளாகுன்ட்டு எடுக்கல. புதுசாக இப்போ தான் இந்த இந்த அம்மாவை இன்றைக்கி தான் பார்க்குறேன், வாட்ச் பண்ணுறேன். எத்தனை நாள் வர்ற பார்க்கல. நம்ம அந்த வீடியோ காட்டுறோம் பாருங்க, எப்படி போண்டா வச்சு விற்றுருக்குறாங்க பாருங்க. காட்டுறோம் பாருங்க. அங்கே வர நிற்கிறாங்க பாருங்க, எப்படி எப்படி போண்டா வச்சுட்டு உட்காந்துருக்குறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அவன் வரலையாமா, கையை தட்டி விடு.
வரலையா?
வரலையாமா மாமா, நான் என்ன பண்றது?
சரி வாங்க போகலாம். போலாமா?
ஆ போலாம்ப்பா.
பூ வாங்கியாச்சு, எல்லாம் காய்கறி தேவையானது எல்லாமே வாங்கியாச்சு, வெங்காயம் எல்லாம் வாங்கியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்தாச்சு. தங்கக்குடி நல்லா நடந்து வளர்க்குற அப்படி நாய்க்குட்டி பார்த்து ஓடுறான் பசங்க. இப்போ எத்தனை வர்ற?
ஆமாதான்.
ஓ ஓ ஓ ஓ
மயில நாய் பாப்பி பப்பியாமா பாப்பி
எங்க அது ஓடிடுச்சா?
அங்க போகுது அது.
டிங்கு டிங்கு.
பாத்து.
ஆச்சே ஆச்சே, சிரிப்பேர் இருந்தாங்கிறதுக்கு. பாருங்க எப்படி நடந்து வர்றது.
ஏய், தொடாத.
ஆச்சு ஆச்சு, சந்தோஷமா இருந்தாங்க குட்டிக்கு.
ஐ.
நான் கொண்டாந்து அந்த நாய்க்குட்டி இருந்துன்னு இப்போ ஒரே சந்தோஷமா இருந்திருக்கு. அது ஓடி போச்சு.
ஆனா இப்போதைக்கு வேண்டாம், கொஞ்ச நாள் போட்டுங்க.
ஆனால் அது நல்ல நாய் தெரியுமா, வெளியே தான் போய் அசிங்கம் பண்ணி வைக்கும், இங்கெல்லாம் அசிங்கம் பண்ணாது.
பரவாயில்ல.
நல்லா இருந்துச்சு. உழைக்க யாராவது வந்து எப்படி உழைக்கும் தெரியுமா?
ஆ
இது இருக்கிற தேண்டத்துக்கு உழைக்கிறதே இல்லை இது. அது எப்படி உழைக்கும் தெரியுமா? ஒவ் ஒவ் ஒவ்ன்ட்டு கட்டில் படுத்துட்டு எங்கள் எங்கூட வந்து கால்ட்டு படுத்துக்கு கம்முன்னு.
குட்டி உண்டுலயே அப்படி.
இப்போ யாராவது வந்தாங்கன்னா செருப்பு சவுண்டு கேட்டால் போதும், அப்படி கத்துமாக்கு உழைக்குமாக்கு.
சரி, நல்லா அறிவுள்ள நாயா இருக்கு.
நல்ல நாய் மிஸ் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு.
ம்.
அவ்வளோதான். இந்த ஒரு சின்ன வீடியோங்க. இனிமேல் சண்டை வராது, எங்களுக்குள்ளே சண்டை போட மாட்டோம்.
ம்.
ஒரு சின்ன வீடியோ, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.